இதில் போகிற ஏங்க என்ன ஏங்க மாட்டி விடுறீங்க? நான் எங்கெங்க ஆணவ படுகொலைக்கு நான் ஆதரவாக இருந்தேன்? 10 பைசாவுக்கு பிரயோஜனம் இல்லைங்க நீங்கள் சொல்கிறது அப்படின்னா புரியலை. 10 பைசாவுக்கு பிரயோஜனம் இருந்தால் நீ ஆணவ படுகொலை ஆதரிப்பியா?
முதல்ல வந்து தேவையற்ற என் மீது உள்ள வன்மங்களை தயவு செஞ்சு தவிர்த்திருக்கு முதல்ல. இதுல 10 பைசா பிரயோஜனம் கிடையாது.
என்னப்பா நீ காலை மிதிச்சு விட்ட, என்னப்பா இந்த திடீர்னு சாதாரண கோவப்படணும்? அது மாதிரி தாங்க ஒரு அக்கறை தான் ஆணவ படுகொலை என்பதை ஒரு அக்கறை தான ஒரு முழு முட்டாள் இங்கே உள்ள அரசியலமைப்பு சட்டம் தெரியாத, குறிப்பாக அரசியலமைப்பு சட்டம் துளியும் தெரியாத இப்படி ஒரு ஜந்து எங்கே பார்த்துருக்கீங்களா?
சாமி, இது எமோஷன் தான். ஆணவ படுகொலைங்கிறது எப்படி சொல்றதுன்னா, பெற்றோர்கள் இருக்கக்கூடிய அந்த கோபமும் இதுவும் அக்கறையினாலதான் வரும். அது வன்முறை அல்ல, அது ஒரு கலவரம் அல்ல. எது நடந்தாலும் நல்லதோ கெட்டதோ இது எல்லாமே அக்கறையின் காரணமாக நடக்குது.
என்ன ஆணவ படுகொலை சாதாரண ஒருத்தன் பேசிகிட்டு இருக்கான், அதுவும் ஒரு சினிமா டைரக்டர் ஒருத்தன் பேசுகிறான்னு சொன்னால் அது எப்படி கண்டுக்காமல் இருக்குது அரசுன்னு சொல்லிட்டு பல்வேறு பக்கம் இருந்து பார்த்தீங்கன்னாக்கா ஹேஷ்டாக் ட்ரெண்டிங் ஆகி பதவிக்கு ஆளாயிருச்சு. குறிப்பாக கூடுதலாக அரசு கட்சி தலைவர்கள்லாம் கூட கண்டிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. குறிப்பாக Thirumavalavan கண்டிக்க ஆரம்பிச்சிட்டாரு. ஆச்சா,
ஆணவ கொலையை ஒரு குற்றம் இல்லை, அது வன்முறை இல்லை என்று சொல்லுவது ஒன்று அரசியல் அறியாமையாக இருக்க வேண்டும், அல்லது வணிக நோக்கமாக இருக்க வேண்டும். அதை வைத்து படம் எடுத்து அதன் மூலம் சம்பாதிக்க வேண்டும், லாபம் ஈட்ட வேண்டும் என்று கருதி சமூகத்திற்கு, சமூக நல்லிணக்கத்திற்கு எதிராக பேசுவது, கருத்துக்களை பரப்புவது நாட்டுக்கு நல்லதல்ல.
ஒரு பக்கம் இந்த நாய் இப்படி பண்ணுதுன்னா இன்னொரு பக்கம் இதுக்கு முன்னாடியே பேசி வச்சிருந்ததேன், அதாவது ரஞ்சித்தும் Seeman உம் ஒன்று, இது அறியாத வாயில மண்ணுங்கிற மாதிரி இதுக்கு முன்னாடியே மூதேவி அது ஒன்று பேசி வச்சிருக்கு. என்ன,
இது ஆணவ கொலை, சாதி ஆணவ கொலை, சாதி ஆணவ கொலைம்பா. நான் அது குடிப்பெருமை கொலைம்பேன்.
குடி காப்பதற்காக அந்த குடியோடைய கௌரவத்தன்மையை காப்பாற்றுவதற்காக கொலை செய்யலாமா? Seeman இதை ஆதரிக்கிறாரா? நான் என்ன இருக்கிறேன், கராராக தெளிவாக தமிழ்நாடு அரசு நடவடிக்கை எடுக்க விரும்பினால் Seeman பேசுகிற விளைவு தான் இன்றைக்கி ரஞ்சித் பேசுகிறான். அதனால் இந்த ரெண்டு அறப்போத நாய்களையுமே தூக்கி உள்ளே விடணும்னு நான் சொல்ல வரேன். வணக்கம், இது sol puthithu, நான் உங்கள் thavam. இன்றைக்கி பார்க்கக்கூடிய ஒரு அரசியல் நிகழ்வு என்னென்னா, அது அரசியல் நிகழ்வுன்னு சொல்லணும். ஏன்னா அதில் ஒழுக்க ஒரு அராஜக அரசியல் இருக்குது. குறிப்பாக இப்போ சமீபத்தில் வந்த படத்தை பார்ப்பீங்க, kavundampalayam அப்படி ஒரு படம் வந்திருக்கு இல்லையா? அது முழுக்க முழுக்க முதலே சொல்கிறேன், இதில் ஒளிவு மறைவு சொல்கிறதுக்கு ஒன்றும் கிடையாது. அப்பட்டமாக தெரிகிறது ஒரு ஜாதி வெறி படம் தான், ஒரு ஜாதி வெறியின் உச்சம் தான் அந்த திரைப்படங்கிறது தெள்ள தெளிவாக தெரிகிறது. அதில் பார்த்தீங்கன்னாக்க மாட்டுக்கறி விஷயம், மாட்டுக்கறி சாப்பிட்டா பொம்பளை விட்டு போக மாட்டாளுங்க, இதெல்லாம் கேவலமாக பட்டவர்த்தனமாக ஜாதி வெறியை தூக்கி பிடித்திருக்கிறது. ஆணவ கொலையை ஆதரித்து பேசிக்கிறது. குறிப்பாக சொல்ல வேணாம், கவுண்டர் சமூக மக்களை மேற்கொண்டு ஜாதி வெறியாக ஆக்குவது எப்படி அப்படின்னு ஒரு பாடம் எடுத்தால் எப்படி இருக்குமோ அப்படித்தான் அந்த படம் அமைஞ்சிருக்குன்னு வச்சுங்களேன். இதில் போகிற போக்கில் ஒரு வார்த்தையை ரஞ்சித், அதாவது இந்த படத்தோட இயக்குனர் இல்லை, இந்த படம் என்ற பெயரில் அந்த சமூக மக்களுக்கு ஜாதி வெறியை தூண்டி விட்டுருக்கிற ஜாதி வெறியன் யார்? இந்த ரஞ்சித் சொல்கிறாரு. ஆணவ படுகொலையை பற்றி ஒரு கேள்வி கேட்குறாங்க நிருபர்கள். அதுக்கு அவரோட பதில் கேவலமாக இருக்கிறது, அருவருப்பாக இருக்கிறது. இந்த காலத்தில் இப்படிலாம் பேசுகிறீங்களாடான்னு கொஞ்சம் கூட மண்டையில் மசாலா இல்லை, அதாவது மூளை என்பதே சற்றும் கொஞ்சம் கூட இல்லை. காலாவதியான ஒரு நடிகன், காலாவதியான ஒரு மூளை எப்படி இயங்கும் என்பதற்கு உதாரணம் தான் அந்த பேட்டில் அவர் சொல்லுகிற பதில். என்ன சொல்றாரு போகிற போக்கில்,
சாமி, இது எமோஷன் தான்.
படம் வந்து.
ஆணவ படுகொலைங்கிறது எப்படி சொல்றதுன்னா, பெற்றோர்கள் இருக்கக்கூடிய அந்த கோபமும் இதுவும் அக்கறையினாலதான் வரும். அது வன்முறை அல்ல, அது ஒரு கலவரம் அல்ல. எது நடந்தாலும் நல்லதோ கெட்டதோ இது எல்லாமே அக்கறையின் காரணமாக நடக்குது.
அது வந்து பாருங்கள், ஆணவ படுகொலை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க போது அது வந்து பாருங்கள், நீங்கள் ஒரு திடீர்னு யாராவது ஒரு காலை மிதிச்சு விட்டா டகார்னு சொல்லி என்னப்பா நீ காலை மிதிச்சு விட்டா என்னப்பா அந்த திடீர்னு சாதாரண கோவப்படணும், அது மாதிரி தாங்க ஒரு அக்கறை தான். ஆணவ படுகொலை என்பதை ஒரு அக்கறை தான ஒரு முழு முட்டாள், இங்கே உள்ள அரசியலமைப்பு சட்டம் தெரியாத, குறிப்பாக அரசியலமைப்பு சட்டம் துளியும் தெரியாத இப்படி ஒரு ஜந்து எங்கே பார்த்துருக்கீங்களா? அது பேசுறது போகிற போக்கில் ஆணவ படுகொலையை ஆதரிச்சு, சாதாரண கொலையவே ஆதரிக்கக்கூடாது, இதில் ஆணவ கொலையை ஆதரித்து ஒரு ஜந்து பேசுதுன்னா என்ன சொல்கிறது? எவ்வளோ தூரத்துக்கு ஞானம் பாருங்கள். ஒரே அளவும் இல்லை, குறைஞ்சபட்சம் ஒரு தந்திரவாதியாக கூட இருக்க வக்கில்லை. அந்தளவுக்கு அப்படியே அப்பட்டமாக அந்த ஜாதி வெறி வன்ம குடன் என்பது வெளிப்பட்டிருக்கிறது. பார்த்தா என்ன ஆயிடுச்சுன்னா எல்லா பக்கமும் ஹேஷ்டேக் ட்ரெண்டிங் ஆயிடுச்சு. என்ன ஆணவ படுகொலை சாதாரண ஒருத்தன் பேசிகிட்டு இருக்கான், அதுவும் ஒரு சினிமா டைரக்டர் ஒருத்தன் பேசுகிறான்னு சொன்னால் அது எப்படி கண்டுக்காமல் இருக்குது அரசுன்னு சொல்லிட்டு பல்வேறு பக்கம் இருந்து பார்த்தீங்கன்னாக்கா ஹேஷ்டேக் ட்ரெண்டிங் ஆகி பதவதப்பிக்கு ஆளாயிருச்சு. குறிப்பாக கூடுதலாக அரசியல் கட்சி தலைவர்கள்லாம் கூட கண்டிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. குறிப்பாக Thirumavalavan கண்டிக்க ஆரம்பிச்சிட்டாரு. ஆச்சா என்ன சொல்லணும், வழக்கம் போல் இந்த நாடக காதல் மன்னன் ரஞ்சித்து காலெலாம் நடுங்கி போயிடுச்சு. அதனால் ஒரு வழிக்கு முடிவுக்கு வந்து மறுநாள் கேள்வி கேட்குறாங்க, ஆணவ படுகொலை பற்றி நீங்கள் சொன்ன கருத்து சரியான. அப்படியே மனுஷன் அழுகிறது அப்படியே தெரியுது. ஏங்க ஆளை விடுப்பா சாமி, உங்களெல்லாம் கும்பிட்றேன், ஏன் என் மேலே இவ்வளோ வன்மம், தயவு செய்து நான் ஆணவ படுகொலை ஆதரித்து நான் எங்கே பேசணும்னு கேட்குறேன். ஏன் மூதேவி நீ முத நாள் பேசி வச்சிருக்கீல்ல, அதனால நிறுவல் கேட்குறேன், நிறுவல் கிறுக்கு பிடிச்சி அலைகிறானுங்க அப்படின்னு சொல்லாமல் சொல்கிற அளவுக்கு அழுதுருக்கிறார். இதில் குறிப்பாக நாடக காதல், நாடக காதல் ஏன் நாடக காதல் மன்னன் இவரை சொல்கிறேன்னா, ஆல்ரெடி ஒரு பர்சனலில் போகக்கூடாது, தப்பு இல்லை. அவர் யார் வேணாலும் காதலிக்கலாம், யார் வேணாலும் மனம் முடிக்கலாம், அது தனி மனித சுதந்திரம், எந்த ஒரு மாற்று கருத்தும் இல்லைன்னு வச்சுக்கோமே. அப்படி இருக்கும்போது தனி மனிதர்கள் காதலிப்பதை நாடக காதல் சொல்ல உனக்கான ரைட் இருக்குன்னு ஒரு கேள்வி இருக்கா இல்லையா? அப்படி இருக்கிற பொழுது தனி மனிதர்கள் காதலிப்பதை நாடக காதல் சொல்வதற்கு உனக்கான ரைட் இருக்குது. அது உனக்கு ரைட் இருக்குன்னு சொன்னால் அப்போ நீ வந்து பிரியாராமனை ஏமாற்றியது, பிரியாராமன் இருக்கும்போதே இன்னொரு பெண்ணுக்கு நூல் விட்டு அதை திருமணம் செய்து கொண்டது, மறுபடியும் மனைவி மத்து விட்டு மறுபடியும் பிரியாராமனை மனம் முடித்து கொண்டதோ அல்லது சேர்ந்து கொண்டதோ அல்லது லிவிங் டுகெதர், நீ லிவிங் டுகெதராக நீ இருக்கலாம். ஆனால் மற்ற இளைஞர்களுக்கு வரக்கூடிய காதல் வந்து அது நாடக காதல். எவ்வளோ பெரிய பச்சை அயோக்கியத்தனம். அதாவது அயோக்கியின் கடைசி புகலிடம் எதுவென்றால் அது ஜாதி தான் அப்படின்வாங்க. அதுபோல தான் உனக்கு மார்க்கெட் போன நடிகர், பழம்பெரும் நடிகர், என்ன சொல்கிறது, கத்திரிக்காய் முத்துனா தெருவுக்கு வருன்ற மாதிரி முத்தி போன கத்திரிக்காய் இருக்கக்கூடிய ரஞ்சித் இன்றைக்கி பார்த்தீங்கன்னா பல்ல இழிச்சிட்டு ஜாதி பக்கம் போய் நிற்கிறார் மனுஷன். ஆனால் வந்தாலும் உங்க ஸ்ட்ராங்காக நிற்க தெரியுதா? கிடையாது, இல்லை நிற்க முடியலை. இதில் போகிற ஏங்க என்னை ஏங்க மாட்டி விடுறீங்க? நான் எங்கெங்க ஆணவ படுகொலைக்கு நான் ஆதரவாக இருந்தேன், 10 பைசாவுக்கு பிரயோஜனம் இல்லைங்க நீங்கள் சொல்கிறது அப்படின்னா புரியலை. 10 பைசாவுக்கு பிரயோஜனம் இருந்தால் நீ ஆணவ படுகொலை ஆதரிப்பியா? என்ன ஊமை சொல்கிற, என்ன உதாரணம் சொல்ல வர்ற? 10 பைசாவுக்கு பிரயோஜனம்ன்ற வார்த்தை எதை குறிக்குது? 10 பைசாவுக்கு பிரயோஜனம் இருந்தால், பல கோடிகளுக்கு பிரயோஜனம் இருந்தால், பல கோடிகளுக்கு பிரயோஜனம் இருக்கிறனால தான், அல்லது இந்த சாதியவாதிகளிடம் அந்த வன்மக்குடல் மூலம் குடன்கள் மூலமாக குறிப்பாக அப்பா ஆத்தா பெற்றோர்கள் அப்படின்ற கரிசனையை ஏற்படுத்தி அந்த கவுண்டரின மக்களை மேற்கொண்டு ஜாதிகளாக மாற்றி அவர்களிடம் ஏதாவது பணம் பறிப்பதற்காக, குறிப்பாக ஓன் பாயிண்ட் ஆஃப் சொல்லணும்னாக்க 10 பைசாவை தேர்த்துவதற்காக 10 பைசாவுக்கு பிரயோஜனம் இல்லைங்கிற அதானே. இந்த பொழப்புக்கு வேறு தான் செய்யலாம் ரஞ்சித் அவர்களே. உங்களெல்லாம் ஒரு காலத்தில் சிந்து நதி பூ, பாரதி கண்ணம்மா இந்த மாதிரியான படங்கள்லாம் உங்களோட நடிப்பு பார்த்து வியந்தவர்கள் நானும் ஒருவன். ஆனால் இப்போ நீங்கள் செய்கிறதுக்கு இல்லையா, காலம் போன கடைசியிலன்னு சொல்லுவாங்க பாரு, காலம் போன கடைசியில் காலாவதியாகி முத்தி போன கத்திரிக்காயாக வியாபாரமாகாத பட்சத்தில் ஜாதியை மயமாக வச்சு ஒரு படம், அந்த ஆணவ படுகொலைக்கு ஆதரவாக வேறு குரல். வெக்கமாக இல்லையா உனக்கு? ஒரு பக்கம் இந்த நாய் இப்படி பண்ணுதுன்னா, இன்னொரு பக்கம் இதுக்கு முன்னாடியே பேசி வச்சுருந்ததேன், அதாவது ரஞ்சித்தும் Seeman உம் ஒன்று, இது அறியாத வாயில் மண்ணுங்கிற மாதிரி இதுக்கு முன்னாடியே மூதேவி அது ஒன்று பேசி வச்சுருக்கு. என்ன இதே மாதிரி தான் ஆணவ படுகொலை பற்றி அவட கேள்வி இருக்கும். ஆணவ படுகொலையா? அது எப்படி அதை சொல்கிறீங்க நீங்கள்? ஜாதி ஆணவ படுகொலைன்னு சொல்லவே கூடாது. நீங்கள் அதை வந்து குடிப்பெருமை கொலை அப்படின்னு வேணால் நீ கன்வெர்ட் பண்ணிங்க. எங்களுக்கு ஜாதி கிடையாது, ஆனால் குடிகள் இருக்குது. என்ன என்னடா சொல்கிறீங்க? இந்த ரஞ்சித்து மண்டையில் முழுக்க அதே ஜாதி வெறிதான் கொஞ்சம் கூட பிசிறு இல்லாமல் Seeman ஓட தலையிலையும் இருக்குது. குடிப்பெருமை கொலைன்னா புரியல. அப்போ குடி காப்பதற்காக அந்த குடியோடைய கௌரவத்தன்மையை காப்பாற்றுவதற்காக கொலை செய்யலாமா? Seeman இதை ஆதரிக்கிறாரா? நான் என்ன இருக்கிறேன், கராராக தெளிவாக தமிழ்நாடு அரசு நடவடிக்கை எடுக்க விரும்பினால் Seeman பேசுகிற விளைவு தான் இன்றைக்கி ரஞ்சித் பேசுகிறான். அதனால் இந்த ரெண்டு அறப்போத நாய்களையுமே தூக்கி உள்ளே விடணும்னு நான் சொல்ல வரேன்.
இந்த குடிகார ரெண்டு குடிகார கும்பலையும் தூக்கி உள்ளே போடணும். அப்போத்தான் சட்ட ஒழுங்கு வந்து சீராக இருக்கும். ஒட்டுமொத்த இந்த இளைஞர்கள் தற்குறியாக பேசுவதற்கும் சாதிகளோடு பேசுவதற்கும் மிக முக்கியமான காரணம் சாதி சங்க தலைவர்களை விட இந்த Seeman Ranjith போன்றவர்கள் தான் காரணமாக இருக்கிறார்கள். அப்படி இருக்க பட்சத்தில் முதல் அவன் தூக்கி உள்ளே போடுங்கன்றேன். குடிப்பெருமை கொலைன்னு சொல்கிறியே, குடிப்பெருமை கொலைன்னா அது என்ன சொல்ல வர? குடிக்கும் ஜாதிக்கு என்ன வித்தியாசம்? குடிகளாக ஒன்று கூடும் சொல்கிறீங்களா, அது என்னதான்டா? ஜாதிகளாக ஒன்று கூடும் சொல்கிறதானே குடி. வார்த்தையை மாற்றி போட்டால் ஜாதி இல்லாமல் போயிருமா? இந்தியாவிலேயே இன்று குறைஞ்சபட்சம் ஜாதியை தன் பெயருக்கு பக்கத்தில் போடுவதற்கு வெட்கப்படுகிற ஒரு சமூகமாக உருவாக்கி வைத்திருக்கிறார் தந்தை பெரியார் அவர்கள். ஆனால் மேற்கொண்டு அதை சீல் பிடிக்கிற அளவுக்கு காலத்தை பின்னோக்கி இழுத்து சென்று ஜாதி வெறியர்களாக மாற்றுவதற்கு முயன்று கொண்டிருக்கிறார்கள் இந்த Seeman வகைராக்களும் ரஞ்சித் வகைராக்களும். இவர்கள் எவ்வளவு பெரிய நச்சு விதை பாருங்க, சமூகத்தில் ஒரு நச்சு விதையை பரப்புகிறார்கள். இது மிகப்பெரிய ஆபத்து. நீங்கள் பாருங்கள், கீழே கூட வந்து இப்போ இவ்வளவு விமர்சித்து கடுமையாக பேசணும்னா ஜாதிக்கு எதிராக கீழே வந்து அவங்க தம்பிகள், குறிப்பாக ஜோம்பிகள் கதறுவானுங்க. என்ன சொல்லுவாங்க தெரியுமா? முதல்ல உன் குடி என்னன்னு சொல்கிறா, உன் மூஞ்சியை பார்த்தாலே தெரியுதுடா நீ தெலுங்குன்னு சொல்லி, அதனால தான்டா நீங்கள் வந்து தமிழ் குடி மேலே போகிற மேலே பேசுகிற, நீ தமிழ்னே இல்லைடா, நீ தெலுங்கண்டா அப்படின்னு சொல்லிட்டு திடீர்னு ஜிப்பை வந்து பார்க்க வந்துடுவாங்க. இவங்களை ரோட்டில் நடந்து வரக்கே பயமாக இருக்குது. அந்த அளவுக்கு லேப் டெஸ்ட் வச்சுருக்காங்க. திடீர்னு வாயை பொளந்துட்டு திரியிறாங்க. இந்த சாட்டை வகையறாக்களும் எல்லாருமே ஜாதி வெறி பிடிச்சி அலையிறாங்க. முன் எப்பொழுதும் இல்லாத விட நவீன வடிவத்தில் தமிழ் தேசிய என்கிற பெயரில் ஜோம்பிகளை வளர்த்து விட்டு தெரு தெருக்கு அலைய விட்டிருக்கிறார்கள். அதன் விளைவு தான் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி எங்கே பார்த்தாலும் நீ டேய் உன் மூஞ்சியை பார்த்தாலும் நீ தெலுங்கண்டா, நீ வடுக வந்துடுடா அப்படின்னு சொல்லி அவன் ஒரு பக்கம் கிளப்புறான். இவன் ரஞ்சித் என்ன பண்ணுறான், காலம் போன கடைசியில் இன்றைக்கி இந்த kavundampalayam படத்தை வச்சுட்டு அதுதான் ஜாதி ஆணவ படுகொலையை ஆதரிச்சுக்கிட்டு இருக்கு. இந்த அறபோதை குறிப்பாக குடிகாரன் Seeman வந்து என்ன சொல்லிக்கிட்டு இருக்கேன், குடி பெருமை கொலைன்னு சொல்லி கன்வெர்ட் பண்ணிக்கிட்டு இருக்கேன், மொழிபெயர்த்துக்கிட்டு இருக்கேன். இதுக்கு பிறகு தமிழ் தேசியம். தமிழ் தேசியத்தின் உண்மையான நோக்கு யார்? தமிழரசன் இருக்கிறார். சாதி ஒழித்த தமிழ் தேசியம், சாதி ஒழிப்பே தமிழ் தேசியங்கிறாரு. அதல்லவா தமிழ் தேசியம்? அதனடா குடிகளை பாதுகாத்து கொண்டு, ஜாதிகளை பாதுகாத்து கொண்டு, சாதிகளை நக்கி கொண்டு, ஏன்னா போகிற போக்கில் நாடான்னு பொருள் எனக்கு என்ன சிக்கல், ரோஷினி நாடான்னு போட்டுக்கலாமே அப்படின்னு அப்படி பேச வர போட வேண்டியான சீமா நாடான்னு நீ போட்டுக்கொண்டியான உனக்கு சரியான தெம்பு இருந்தால் திராணி இருந்தால் இந்த Seeman ஐ கேட்குறேன், குடிகார Seeman ஐ கேட்குறேன், பொம்பளை பொறுக்கி Seeman ஐ கேட்குறேன், சாதி வெறியன் Seeman ஐ கேட்குறேன். உண்மையாக இருந்தால், நெஞ்சு இருந்தால், தில்லு இருந்தால், திராணி இருந்தால் போடு சீமா நாடான்னு போட்டுக்க பார்ப்போம். போட முடியுமா உன்னால்? அது உனக்கு என்ன குழப்பம்னா சீமா நாடான்னு போட்டுக்கொள்வதா, Seeman மலையாளி என்று போட்டுக்கொள்வதா, எதை நீ போடுவ சொல்லுவாப்போம். உனக்கென்று ஒரு ஒரிஜினல். அப்படியே நீ ஜாதி வெறி பேசுகிற, நீ குடிப்பெருமை பேசுகிற, நீ என்ன செய்யணும்? குறைஞ்சபட்சம் தூய தூய தமிழ்ச்சியவோ அல்லது தூய குடிகளில் நீ கல்யாணம் பண்ணிக்கணும். அது எப்படி நீ ஒரு கலப்பு திருமணம் செய்து கொண்டு குடிப்பெருமை கொலைன்னு சொல்லி எல்லாத்துக்கும் மொழிபெயர்த்து பாடம் எடுத்துக்கிட்டு இருப்ப? அப்போ இங்கே நடப்பது என்னவென்றால், அந்த பதின்பருவ இளைஞர்களை காயடிக்கும் விதமாக, சிந்தனை முரடராக மாற்றும் விதமாக தொடர்ச்சியாக Seeman போன்றவர்கள், இந்த ரஞ்சித் போன்றவர்கள் சமுதாயத்தில் ஒரு பெரிய சீர்கேடை ஏற்படுத்துகிறார்கள், சமூக குழப்பத்தை ஏற்படுத்துகிறார்கள். காலங்காலமாக கடந்து வந்து இன்றைக்கு இந்தியாவிலே நம்பர் 1 மாநிலமாக, சமூக நீதி மாநிலமாக, சமத்துவ மாநிலமாக, பொருளாதார கல்வி கட்டமைப்பில் உயர்ந்த மாநிலமாக இருந்து கொண்டிருக்கிறோம். கலை யதார்த்தம் தெரியாமல் இந்த 2K கிட்ஸுகளை வைத்துக்கொண்டு, சில கிறுக்கர்களை வைத்துக்கொண்டு, சினிமா மோகத்தில் அலையக்கூடிய சில பதின்பருவ இளைஞர்களை வைத்துக்கொண்டு இவன் மிகப்பெரிய மோசமான ஒரு அரசியல் கேவலமான ஒரு அணுகுமுறையை உருவாக்கி கொண்டிருக்கிறான். இது வந்து ஒருபோதும் நல்லதல்ல. ரஞ்சித்துகளிடமும் சீமான்களிடமிருந்தும் தயவு செய்து இளைஞர்கள் கவனமாக இருக்க வேண்டும். இல்லை என்றால் உங்கள் வாழ்க்கை மட்டுமல்ல, இந்த தமிழ் சமூகத்தின் வாழ்க்கையுமே தன் பெயரின் பக்கத்தில் படிப்புகளை போடுவதுதான் கௌரவம், பட்டங்களை போடுவதுதான் கௌரவம், PhD பட்டங்களை போடுவதுதான் கௌரவம் என்கிற ஒரு மனநிலையை உருவாக்கி தமிழ் சமூகத்தை முன்னோக்கி செலுத்தியிருக்கிறார் தந்தை பெரியார் அவர்கள். அதை விட்டுவிட்டு இந்த நாய்கள் மறுபடியும் இழுத்துச் செல்லும் விதமாக ரோஷினி நாடன் போட்டால் என்ன, கீழே வந்து கதறுவாங்க. ஒவ்வொரு தமிழனும் தன் தமிழன் பெயருக்கு பக்கத்தில் குடிகளை பெயரிடுங்கள், அப்பொழுதுதான் நம்ம தெலுங்கன் யார் என்று கண்டுபிடிக்க முடியும் என்று கேவலமான ஒரு மனநிலையை உருவாக்கி மிக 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 பழமைவாதத்தில் ஜாதிய வெறியில் ஊறச் செய்கிற இந்த ரஞ்சித்துகளிடம் சீமானிடமும் கவனமாக இருங்கள். தொடர்ந்து இதுபோல் பல விஷயங்களை பேச வேண்டியிருக்கிறது. ஏனென்றால் இந்த இளைய சமுதாயத்தை காக்க வேண்டிய பெரும் பொறுப்பு நம்மிடம் இருப்பது என்பதால் தான் தொடர்ந்து பேசிக் கொண்டிருப்போம், தொடர்ந்து பேசுவோம். நன்றி, வணக்கம்.